Yeah, hi. என்னோட நேம் ஸ்ரீராம். நான் இங்கே எலைட் ஜூஸ் பார்ல நெசப்பாக்கம் அவுட்லெட் எடுத்து நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்மக்கிட்ட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ப்ரௌனிஸ் இருக்கு. ப்ரௌனிஸ் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற sizzling brownies, brownies with ice cream, brownies with gems. ஜூசஸ்ல பார்த்தீங்கன்னா more than 120 varieties of juices இருக்கு. நுங்க பேஸ் பண்ணி ஜூஸ் இருக்கு. ஃப்ரூட்ஸ் வித் நுங்கு tender and fruits with tender coconut juices இருக்கு. மொஜிடோஸ் ஒரு 6 வெரைட்டிஸ் ஆஃப் மொஜிடோஸ் இருக்கு. And we have more than 120 varieties of snacks items also, like burger, cutlet, cheesy corn sandwich, sandwich wraps எல்லாமே இருக்கு. அண்ட் லைம் வெரைட்டிஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு 10 items of lime grape, lime watermelon mint இதெல்லாமே இருக்கு. அப்புறம் பாஸ்தா கவர் பண்றோம். பாஸ்தா இருக்கு, இந்த பக்கம் பாஸ்தா இருக்கு. And also we have 4 varieties of combos we have. Varieties of combo we have. So combo pack ரெண்டு வெஜ் ரெண்டு நான்வெஜ் காம்போஸ் இருக்கு. அண்ட் நம்ம யூஸ் பண்றது எல்லாமே செவலினி தான், செவலினி தான்,
100 ml அதை பற்றி சொல்லு.
செவலினி தான். அண்ட் 1 லிட்டர் ஜூஸே பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து 50 ருபீஸ் தான் 1 லிட்டர். ஸோ ஜூசஸ் வெரைட்டிஸ் எல்லாமே ரெண்டு சைஸ்ல இருக்கு. 1 லிட்டர்ல ஒன்று இருக்கு, அப்புறம் 640 ml இருக்கு. ஸோ இதுல எதுலையுமே வந்து நாங்கள் வாட்டர் மிக்ஸ் பண்ண மாட்டோம். எல்லாமே fresh and fresh fruit juice தான். ஸோ நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்நாக்ஸும் கவர் பண்ணுறோம். ஸோ மார்னிங் 9:30லேருந்து நைட் 11:45 வரைக்கும் நம்ம ஷாப் ஓப்பன் இருக்கும். எல்லா ஐட்டம்ஸும் any time is available. And எல்லா ஐ மீன் சீசன் ஃப்ரூட்ஸை கூட நாங்கள் வந்து த்ரூ அவுட் the year நாங்கள் அதை கொண்டு வரோம். Say for example mango throughout the year கொண்டு வரோம். நுங்கு நாங்கள் திருச்செந்தூர்லேருந்து எடுத்துட்டு வரோம். அண்ட் பட்டர் ஃப்ரூட் வந்து ஊட்டிலேருந்து கொண்டு வரோம். ஸோ எதுவுமே கஸ்டமர்ஸ்க்கு வந்து எந்த டைம்லயும் வந்து எல்லா ஃப்ரூட்ஸும் கிடைக்கணுன்ற ஒரே ஒரு எய்ம்ல தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ பாஸ்தா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். பாஸ்தா இருக்கு, paneer pasta, veg pasta, mushroom pasta எல்லாமே இருக்கு. ஸோ இது வந்து எலைட் ஜூஸ் பார் நெசப்பாக்கம் இருக்கு. என்னோட contact number 7010183146. Any time எனக்கு கால் பண்ணலாம். நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் வேணா கூட நீங்கள் சொல்லலாம்.